அப்படியே கை மாத்தி வச்சுக்கோங்க. சேம் முத்திரை, கை மாத்தி வச்சுக்கோங்க. உடல் சமான முத்திரை. எவ்வளவு டென்ஷன்ல இருந்தாலும் இந்த முத்திரையை தாராளமா செய்யலாம்.
யோகா டீச்சர் நான் காமிச்சது. நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவாங்க. அவங்க பேர் விஜயகுமாரி. இந்த தீவிர ரசிகை, ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள், ஹெல்பிங் டெண்டசி. இந்த யோகாலாம் நல்லா சொல்லித் தருவாங்க. எனக்கே அவங்க சில டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறதுன்ட்டு. இருபது ரவுண்டு போனேன். ஆமாம், முத்திரையெல்லாம் சொல்லுவாங்க. முத்திரையை பாருங்கள். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் வாக்கிங் போய் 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 ஒரு இருபது ரவுண்டு போயிட்டேன். நம்மளை வந்து என்ன சொன்னாங்க, இந்த யோகா பண்ணுங்க, யோகா பண்ணால் தொப்பை குறையுன்னாங்க. இந்த மாதிரி பொறுமையாக உட்காந்து வளர பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, லாஸ்ட் ரவுண்டு முடிச்சுட்டு கிளம்பலாம். கொஞ்சம் எக்ஸசைஸ் இந்த சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டு வார்ம் அப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஓகே, முடிஞ்சிடுச்சு. இருபது ரவுண்டு அவ்வளோதாங்க போக முடியும் நம்மளால். ஏன்னா காலைல வேலை இருக்குது வீட்டில், தம்பியை குளிப்பாட்டணும், கடைக்கு போகணும். இன்றைக்கி டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது காமராஜர் அரங்கத்தில்.
நம்மளோட கவனம் ஃபுல்லா நம்ம கழுத்து மேலே இருக்கணும், அந்த தொண்டை.
இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து யோகா பண்ணால் நல்லதுன்றாங்க. சிஸ்டர்கிட்ட தொப்பை நல்லா குறையணும், அதுதானே யோகா இருக்கான்னு கேட்கணும். போகலாம் வாங்க வீட்டுக்கு. அப்பாடி.
உங்களுக்கு தானே வித்தியாசம் தெரியுதுங்களா? ஏன்னா கம்மியாக இருக்கான்ட்டு உங்களை தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஓகே, ஹாய். ஓகே, கொஞ்ச நேரம் தம்பியோட கலாட்டா பண்ணிட்டு அவனை குளிப்பாட்ட டிஃபன்லாம் தரணும். ஓகே, வாங்க போகலாம். இன்னைக்கு மறந்துடாதீங்க, மதியம் ரெண்டு மணிக்கு காமராஜர் அரங்கத்தில் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, வாங்க. ஓகே,
வணக்கம் வணக்கம். நாளைக்கு நீ இன்னைக்கு காப்பி அப்பப்பா நாளைக்கு நான் சாப்பாடு பகல் காலைன்னா சாப்பாடு இட்லி தோசை அப்பண்டா தோசை இட்லி தோசை அப்பண்டா வடகை சப்பாத்தி
கேளு, என்னன்னு கேளுங்க. நல்லா அவன் நல்லா இருக்குன்னு கேட்டியா?
கஞ்சி.
நீ கே கேட்டியா? நீ கேட்டியா நல்லா இருக்குன்னு கேட்டியா? கட்சி. ஓகே, வணக்கம். அப்பாடி, நீ டேட் தெரியுமா? நான் சொல்லிடுறேன். டேட் கரெக்டாக சொல்கிறேன். நீ முப்பது நாற்பது ஐம்பது டேட் நான் நீ நான் கரெக்டு. சூடு தப்பு தப்பு சொல்லுவேன் நான்.
எட்டு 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 பத்தெட்டு ஒன்று ஒன்று ஏழரை எட்டு பத்து நாலு புதன்.
ஆ இருபத்தெட்டு. ஆ என்ன கிழமை? ஆ இப்போல்லாம் சூடு ரொம்ப தெளிவாயிட்டாங்க. அப்போ சும்மா உட்காந்துருப்பான். இப்போல்லாம் என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டான், கத்த ஆரம்பிச்சிட்டான். தலை நேற்று காலை நான் வரேன், இந்த ஸ்டூலு, அப்புறம் வந்து இந்த தலைகாணி, அப்புறம் அந்த டப்பு எல்லாம் தூக்கி வெளியே வச்சுருந்தான். யார் வச்சது?
நானல்ல
போய்
நல்லல்ல
ஒரு செகண்ட் அப்படியே வரி கலக்கிடுச்சு எனக்கு.
நானல்ல நீ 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 ஆ நீ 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 ஆ நீ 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 ஆ நீ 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 நீ
இந்த ஸ்டூல் கீழே அந்த கருப்பாக இருக்கு இல்லைங்களா, அது அவங்க எப்படி அவங்க எப்படி வருவாங்க? கதவு கதவை பூடு போட்டுருக்கான்ல, ஃபுல்லாக எல்லாம் தூக்கி வெளியே வச்சுருந்தான். பாட்டில் கீட்டில் வாட்டர் பாட்டில் எல்லாமே. ம் யாரா வச்சது?
நீ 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 நீ
நான் இல்லைடா, நான் இல்லை. சரி, ஓகே. அப்புறம் இன்னைக்கு வந்து அண்ணா சாலை காமராஜர் அரங்கம்.
ஆ ஆ
மாட்டேன் பேசிட்டு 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 என்ன சாப்பிட்டீங்க?
நான் சப்பாட்டு சப்பாத்தி தோசை வடக்கை புண்டை சப்பாத்தி வடை.
அம்மாடி முருகா. இன்னைக்கு அண்ணா சாலை காமராஜத்தில் மதியம் ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க, அது ஏரியா சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. மதியம் ரெண்டு மணிக்கு. அது ஒரு என்ன ப்ரோக்ராம்னா, சின்னத்திரை வெள்ளித்திரை டான்ஸ் யூனியன் அசோசியேஷனில் எனக்கு வந்து ஐடி கார்டு ஐடி கார்டு தராங்க. இனிமேல்ட்டு வந்து படத்துலேயும் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது கொடுத்தது வந்து சுகன் சுகன் டைரக்டர் சுகன் கொடுத்தாரு. அவர் யாருன்னா என்னுடைய நண்பர். ஒரு மூணு வருஷமாக அவர் தெரியும். இந்த டிக்டாக்லேருந்து எனக்கு அவர் தெரியும். கலைஞர் நகர், பிதா சொல்லி படம்லாம் இயக்கியிருக்காரு. ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கேன். பிதா படத்தில் ஒரு சீன் தான் வருவேன். கலைஞர் நகர் படத்தில் படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருப்பேன், காமெடி பண்ணியிருப்பேன் டிஆர் சார் மாதிரி. அந்த படம் கூடிய சீக்கிரம் தேட்டர் வரும்னு சொல்லியிருக்காரு. படம் பேர் கலைஞர் நகர். அந்த டைரக்டரு இன்றைக்கி எல்லாரையும் கூப்பிட்டு வெள்ளித்திரை ஐடி ஐடி கார்டு தராங்க. சின்ன திரை, வெள்ளித்திரை. இப்போ டான்ஸுக்கு வந்து தேவைன்னா என்னை கூப்பிடுவாங்க எங்கள் சினிமாவில். ஸோ அந்த வாய்ப்பு ரெண்டு மணி தான் வரும்னு சொல்லிக்கிறாங்க. அந்த கார்டு வாங்குறதுக்கு போகிறேன். அந்த கார்டு வாங்கிட்டு அங்கே கலை நிகழ்ச்சிகள் இருக்குது சென்னை காமராஜர் அரங்கத்தில். இன்றைக்கி என்னோடய டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. கண்டிப்பாக முடிஞ்சால் அந்த பக்கத்தில் ரெண்டு பேர் ரெண்டு மணிக்கு வாங்க, முடிஞ்சால் வாங்க. இந்த ஒர்க்கிங் டேஸ் வேறு எல்லாம் கரெக்டாக வேலைக்கு போயிருப்பீங்க. டிக்கெட்டாக ஃப்ரீயாக எனக்கு தெரியல, எனக்கு நான் கேட்க மறந்துட்டேன். இருந்தாலும் ஒரு வேளை வந்தீங்கன்னா டிஆரை பார்க்கணும், சுரேஷ் பாபா அண்ணாவை பார்க்கணும் சொன்னால் நேராக உள்ளே வந்துடலாம். பேக் சைடில் மேக்கப் போகிற இடத்துக்கு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பேர் சொல்லிட்டு வாங்க வரவங்க, ஓகேவா? Thank you. வேறு என்ன? பாத்ரூம் போனோமா?
ம்
நான் டெய்லி ஒரு கதை சொல்கிறேன். சூரிய ஒரு கதை சொல்ல சொல்லுங்கள். நான் வாய முடிக்கிறேன், திறக்க மாட்டேன்.
தெரியாது.
ஆய வர சொல்ல கதை சொல்லு.
கதை தெரியாது.
ஒரு ஊரில் நீ சொல்லு, தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு.
தெரியாது எனக்கு.
நான் கதை புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் உனக்கு. எங்கே அந்த புக்கு?
இல்லை,
ஒரு ஊரில் ஒரு ஊரில் சொல்லு.
பயில
ஒரு ஊர் ஒரு தாத்தா இருந்தாராம்.
மூணு ஊரு.
சொல்லு. அந்த தாத்தா முறுக்கு சுட்டு இருந்தாராம்.
ஆயா.
ஆயாவா?
தப்பு தப்பு ஆயா.
ஆயாவா? அந்த ஆயா முறுக்கு சுட்டு இருந்தாங்களாம்.
வடை.
வடையா? முறுக்கு சுட்டு இருப்போம். அந்த ஆயாவுக்கு வந்து தூக்கம் வந்துச்சான்.
வடை.
வடையா? முறுக்கா? வடை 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 வடை. அப்போது ஒரு அப்போ வந்து ஒரு ஆந்தை வந்து அந்த வடை எடுத்துன்னு போயிடுச்சான்.
காக்கா.
ஓ, காக்காவா? தெரியுதுல கதை. அந்த காக்கா வடை எடுத்துன்னு போயிட்டு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிச்சான்.
ம்
மரத்துக்கு கீழே மரத்துக்கு மேலேயா?
மரம்.
கீழே
மரம் மேல.
மரம் மேலே உட்காந்துச்சான். அந்த பக்கம் ஒரு யானை வந்துச்சான்.
நாரி.
ஓ, நரி வந்துச்சா? நரி வந்து காக்கா காக்கா நீ அழகா இருக்க பாட்டு பாடுன்னுச்சான். காக்கா எப்படி பாட்டு பாடிச்சான்?
கா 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 கா.
பாடணுன்னு வட என்னாச்சான்?
கேள.
ஆ, கீழே வந்தோடனே யானை எடுத்துன்னு ஓடிச்சான்.
நாரி.
ஓ, நரி எடுத்துன்னு ஓடிச்சான்.
போச்சு.
ஸோ கதை தெரியுது உனக்கு, ஏன் சொல்ல மாட்டேங்கிற?
பாதி பாதி காலை.
பாதி பாதி தான் தெரியுமா? சரி, ஓகே, இங்கே பாத்ரூம் குளிக்க போகணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் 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 பாய்.
பாய்
இன்னைக்கு வாங்க காமராஜ் காமராஜ் அரங்கம், அண்ணா சாலை.
பாய். ஐயோ டு டு.
எங்கே இருக்குன்னா நந்தனம், தேனாம்பேட்டை. தேனாம்பேட்டை அடுத்து வந்து அடுத்த சிக்னல் பேர் தெரில. அந்த ஜெமினி பிரிட்ஜ் இறங்கினோடனே காமராஜ் அரங்கம் இருக்குது. வாங்க, எல்லாருக்கும் தெரியும். கூகுளில் மேப் போட்டால் கூட கரெக்டாக தெரிஞ்சிடும். கொட்டாய் வேண்டாம் விட்றா குளிக்கிறப்போ வேறு உடம்பு அரிக்குது. அந்த மரத்தண்டை போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணேன், இன்னமும் அரிக்குது உடம்பு. சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சொல்லு. அம்மா முருகா, பாய்.
பார்க்கணும். ஐயோ டு டு. மாலை பார்க்கணும்.
சரி.
அப்பால் பார்க்கணுமா?